காவேரியும் கங்காவும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் குமரன் தான். ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இவ்வளோ நாளாக நம்ம முன்னாடியே இதை சொல்லியிருந்தோம்னா எப்போவும் சேர்ந்துருப்பாங்க. இவ்வளோ நாளாக அப்படி நடந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம தான் காரணம்னு ஃபீல் பண்ணுறாரு. விஜய் வேற கேட்குறாரு, இந்த மாதிரி எப்படி நீங்கள் பணத்தை தொலைச்சிங்க, சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது குமரனும் இந்த மாதிரி ஓடிபி கேட்டாங்க, என்னோடய டெபிட் கார்டு நம்பர் கேட்டாங்க, நான் வேற சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தான் அந்த பணம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் இந்த மாதிரிலாம் நிறையா நடக்குது, உங்களுக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. பாவம் குமரனும் ஒரு மாதிரி விஜயை பார்க்குறாரு. இவ்வளோ கேவலமாக தத்தியாக இருந்திருக்கமே அப்படின்னு நினச்சி இவர் என்ன நினைப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்குள்ளே விஜய் சொல்லிடுறாரு, எல்லாமே ஒரு பாடம் தான், விடுங்க, இதுலேருந்து நீங்கள் லேர்ன் பண்ணி போய்க்கிட்டே இருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவும் காவேரியும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஒரு நகைக்கடையை பார்க்குறாரு. நகைக்கடையை பார்த்துட்டு அவருக்கு தோணுது, உனக்கு நான் வந்து உன் விரலுக்கு ஒரு மோதிரம் வாங்கி தரேன், நீ எனக்கு நல்லா சமைச்சு தர்ற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ஞாபகம் வருது. காவேரிக்கு ஒரு ரிங்கு வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் இவங்கெல்லாம் இருக்காங்களே ஏதாவது நினப்பாங்களேன்னு கூச்சப்படுறாரு. கூச்சப்பட்டுட்டு நீங்கள்லாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருங்க, நான் அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்களை எங்கேயாவது விட்டுட்டு போகணுமேன்னு சொல்லிட்டு விஜய் பிளான் பண்ணி ஒரு இடத்துல எங்கேயும் இருங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா குதிரை, யானை அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணி வர்ற சுற்றுலா பயணிகளுக்கெல்லாம் காமிச்சிட்டு அது மூலியமாக காசு ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்பட்டு துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. சரி இந்த கேப்பில் நம்ம டக்குன்னு போய் இந்த கடையில் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு விஜயும் போய் கடையில் போய் வாங்குறதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் காட்டுறாங்க. ஆனால் இவர் வந்து விஜயோட இதுக்கு எதுவுமே பிடிக்கல, என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறையா டிசைனுக்கு அப்புறம் ஒன்றே ஒன்று அவர் சூஸ் பண்ணுறாரு. சூஸ் பண்ணி செம்மையாக எடுத்துகிட்டு எல்லாமே பேக் பண்ணி வாங்கிட்டும் போகிறாரு. அதுக்கப்புறம் காவேரி மறந்தே போயிடுறாங்க விஜயவே. அவங்க பாட்டுக்கு நல்லா ஜாலியாக காவேரி கங்கா எல்லோரும் நல்லா விளாண்டுக்கிட்டு ஜாலி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் தான் தேடுறாரு, இப்போ அவன் புருஷன் எங்கே அப்படின்னு கேட்கும்போது ஒரு வேளை எங்கேயாவது அவருக்கு உச்சா எதுவும் வந்திருக்குமாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காவேரி வந்து நம்ம குமரன்ட்ட சொல்கிறாங்க, உனக்கு எப்போ பார்த்தாலும் விளாட்டு தான், ஏன் அப்போ அவருக்கு வராதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க அதுக்கப்புறம் குமரனும் சிரிக்கிறாரு. அதுக்குள்ளே வந்து விஜய் வந்துடுறாரு. உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பேசிகிட்டு இருந்தீங்கன்னு கேட்க குமரன்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கு காவேரி ஆனால் உனக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி சிரிக்கிறாரு. ஆமாம் எங்கே போனீங்க அப்படின்னு கேட்க இவர் சொல்லவே இல்லை. அந்த பாக்ஸ் அப்படியே எடுத்து பேண்ட்டு பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு நின்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இங்கே விளாண்டு முடிச்சுட்டு சரி இப்போ நம்ம போனால் தான் வந்து அம்மா வீட்டுக்கு கரெக்டாக போக முடியும், இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும், உங்களுக்கு எதுவும் சிரமம் இல்லையே, நம்ம ஏதாவது வண்டி எதுவும் பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் சேச்சா இப்படியே நம்ம வண்டியில் பிடிச்சி போகிறதுக்காக வந்தோம், அப்படியே நடந்துக்கிட்டு ஒவ்வொரு இடமா பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, பரவாயில்லையே பாஸ், நீங்களும் எங்களோட சேர்ந்து மிடில் கிளாஸாகவே மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. யாவுன்னா ஏதோ ஒன்று சொல்லிடுவியே, இதில் என்ன இருக்குது, நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், அப்படியே சுற்றி பார்க்க தானே தோணும், இப்படி கார்லேயே போனால் எதையாவது பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, சரி சரி எல்லாரும் சொல்லிட்டு எல்லாரும் நடந்து அப்படியே போய்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு நேராக குமரனும் நம்ம கங்கா வந்து நின்றுறாங்க. அப்படியே நின்று அப்படியே அழகாக இயற்கையோட அழகாக ரசிச்சுட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தனியாக போயிடுறாங்க. அங்கே பாரு உங்கள் அக்காவும் உங்கள் மாமாவையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாங்க என்கிட்ட சந்தோஷமாக இருந்தால் சரி, எனக்கு அதான் வேணும், நல்லபடியாக என்ன என் மேலே இருக்கிற கோவத்தை அவள் கண்டிப்பாக இப்படி மாறுவான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் மாமா வந்து இப்படி சொல்லுவார்னு நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நல்ல வேளை மாமாவையும் வந்து கங்காக்கா எதுவும் திட்டாமல் இருக்கிறதே பெரிய விஷயம் தெரியுமா, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மாமாவை கொலை கூட பண்ணிடுவான்னு நினச்சேன், நல்ல வேளை அதுக்கு வேற நான் ஒரு டைலாக்கை போட்டு அவளை ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன டைலாக் போட்டேன்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு நம்ம காவேரியும் இந்த மாதிரி எனக்கு ஏதாவது நீ செய்கிறதா இருந்தால் நீ வந்து மாமாவை இனிமேல் திட்டவே கூடாது சரியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அவளும் என் பேச்சை கேட்பான்னு தான் நம்புகிறேன். ஆனாலும் இவளை நம்ம சும்மா சொல்லக்கூடாதுங்க, எங்கள் அக்கா எந்த நேரம் எப்படி மாறுவான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவள் சரியான க்யூட் தெரியுமா, என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு சொல்லும்போது அதான் காலையிலே பார்த்தேனே இப்படி கூக்குன்னு அழு அழுன்னு அழுதிங்களே, யாரையுமே அப்படி பார்த்ததில்ல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் உங்கள் அப்பா உங்களுக்கு சரியாக தான் பேர் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் ஆமாம், எப்படி ஆற்றுல தண்ணி வற்றாம இருக்கோ அதே மாதிரி உங்கள் எல்லார் கண்ணில் இருந்தும் தண்ணி வந்தமேனு தானே இருக்குது. காலையில் உங்கள் அம்மாவுக்கு ஃபோனை போட்டிங்களே அப்போயும் உங்கள் அம்மா தார தாரையாக அழுதாங்க உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு. உங்கள் பாட்டி ஒரு பக்கம் அழுகுறாங்க, உன் தங்கச்சி ஒரு பக்கம் அழுகுறாங்க, அப்போ கரெக்டு தானே உங்களுக்கு இந்த பேர் வச்சதுன்னு சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலைன்னு சொல்ல, ஆமாம் உங்கள் எல்லாருக்குமே வந்து நதிகளோட பேர் தானே வச்சுருக்காங்க, அதனால தான் இப்படி உன் கண்ணில் இருந்து தனித்தனியாக தார தாரையாக வருது போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கலாய்க்கிறாரு. அதுக்கு உங்களை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயை போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கு குமரனும் கங்காவும் தூரத்துலேருந்து ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டதை பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு கங்கா சொல்கிறாரு, பரவாயில்லங்க இவரை நம்ம பணக்காரங்க அப்படி இப்படின்னு நினச்சி நான் ரொம்பவே இது பண்ணேன், இவர் ரொம்பவே சீன் காட்டுறாரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல கங்கா காவேரியை நல்லா சந்தோஷமாக தான் வச்சுருக்காரு போகிற போலங்க, நான் தான் தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லும்போது குமரன் சொல்கிறாங்க, ஆமாப்பா அவர்கிட்ட எந்த இதுவுமே இல்லை, அவர் என்கிட்டயுமே நல்லா தான் நடந்துக்கிறாரு, அந்த மாதிரி பணக்காரவங்க மாதிரிலாம் அவர் நடந்துக்கிறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. நீங்கள் யாரை தான் தப்பாக சொல்லியிருக்கீங்க, எல்லாருமே உங்களுக்கு நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்ல, இல்லை கங்கா உலகத்தில் எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே வந்து தப்பானவங்களாவே பிறக்கலை, ஆனால் அவங்க வளர்கிற விதமும் சூழ்நிலையும் தான் அவங்கள அப்படி ஆக்கிடுது. அதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி எடுத்து புரிய வச்சு எல்லாமே பண்ணோன்னா அதுக்கப்புறம் அவங்களுமே நல்லவங்களாக மாறிடுவாங்க. கங்கா நீ எல்லாரையுமே வந்து தப்பானவங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒதுக்குறதை நிப்பாட்டு சரியா, நான் உனக்கு அட்வைஸ் பண்ணலை, ஆனால் நான் உனக்கு பொதுவாக சொல்கிறேன், இனிமேல் வந்து இப்படிலாம் நடந்துக்கிறாத, ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நீ ஜட்ஜ் பண்ணாத ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவங்க நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு இடம் நல்லா செமையாக இருக்குது, நல்லா ஆறு பக்கத்தில் நின்று எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு போய் அந்தந்த பக்கம் நின்றுட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வந்து எங்கே அந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்குல்ல, நம்ம இங்கிட்ட நிற்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அப்போ விஜய் வந்து காவேரியை பார்த்து சிரிச்சுட்டே எப்படியே பார்த்து காவேரியவே ரசிச்சுட்டு இருக்காரு. எங்க என்ன இங்கே பார்க்க சொன்னால் என்னைய பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்க, நான் அவ்வளோ அழகாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் ஆமாம் ஆமாம் ரொம்பவே அழகாக இருக்க, இங்கே பாரு சுற்றி எவ்வளோ பொண்ணுங்க இருக்காங்கன்னு, அங்கே பாரு அந்த பொண்ணுல அழகா இல்லையா, நீ மட்டும் தான் அழகா இருக்கியா அப்படின்னு சொல்ல, ஓ பொண்டாட்டி இருக்கும்போதே நீங்கள் வேறு பிள்ளைய சைட் அடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆ நீ தானே கேட்டால் அழகா இருக்கணான்னு, அப்போ இவ்வளோ பேர் அழகா இருக்காங்க, அதை நான் வந்து சுட்டி காட்டணும் இல்லையா, அதை விட நீ ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படி சரி சரி நீங்கள் வந்து அவங்களே ரசிங்க, நான் போகிறேன், ஏன்னா எங்கள் அக்காட்டே போகிறேன்னு சொல்ல காவேரி கையை பிடிச்சி நம்ம விஜய் வந்து இழுக்கிறாங்க. இழுத்துட்டு காவேரி கையை வந்து இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. என்ன இவர் இப்படி பண்ணுறாரு, இன்றைக்கி தான் இவர் சரக்கு அடிக்கலையே, பகல்லையே இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து புருவத்தை தூக்கி விஜய் கா காட்டுறாங்க. அதுக்கு நான் உங்ககிட்ட ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்கிட்ட ஒன்று கொடுக்கணுமா, என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, விஜய் வந்து பேண்ட்டில் பேண்ட்டு பாக்கெட்டில் இருந்து அந்த பாக்ஸ் எடுக்கிறாரு. எடுத்து அப்படியே அந்த சூரிய ஒளி லைட்டாக அடிச்சிட்டு இருக்கும்போது இவர் வந்து அந்த பாக்ஸை லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணி ரிங்கு தெரிகிற மாதிரி திருப்பி இப்படி காட்டுறாரு. காட்டினோன்னா காவேரி கண்ணை முழிச்சிட்டு இப்படி பார்க்குறாங்க. என்ன இன்னைக்கு ஏன் இது யாருக்கு வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆ என் பக்கத்து வீட்டு பாட்டிக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரியுமே சிரிச்சுட்டு எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ உனக்கு இல்லாமல் உங்கள் அக்காவுக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பாக்ஸை கொடுக்க இவங்க வந்து சிரிச்சுட்டே வாங்குறாங்க. வாங்கி அவங்க போட்டிருக்க பேக்கில் வைக்க போகிறாங்க. அதுக்கு விஜய் வந்து ஏன் பேக்கில் வைக்கிற, எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதுக்கு காவேரி வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க வேணாம் இருக்கட்டும் நான் அப்புறம் போட்டுக்கிறேன்னு சொல்ல, ஏன் நான் வாங்கி கொடுத்தா நீ போட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த நீங்கள் வாங்கி கொடுத்து போடாமையா அவ்வளோ ஜுவல்ஸ் வாங்கி தந்தீங்க, எல்லாத்தையும் பகுமானமாக மாட்டிட்டு வந்து நின்றனே, அது உங்களுக்கு மறந்து போச்சா அப்படின்னு கேட்க, இல்லை அப்படி இல்லை, அது வந்து வேற ஒருத்தவங்க சொன்னதுனால சரி நம்ம பொண்டாட்டி வெறும் மஞ்சள் கயிறோடு இருக்காளுன்னு சொல்லிட்டு உனக்கு வாங்கி கொடுத்தது, ஆனால் இது இது நானாக போய் உனக்கு தெரியாமல் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு தேடி பிடிச்சி ஏ இந்த டிசைன் எடுக்க நான் எவ்வளோ சிரமப்பட்டேன் தெரியுமா, நீ கையில் போட்டு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி என்ன இன்னைக்கு ரொம்பவே பொங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கை எடுக்கிறாங்க. ரிங்கை எடுத்து ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரனும் கங்காவும் அந்த பக்கம் இங்கே நடக்கிறத பார்க்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி உங்கள் அக்கா வந்துட போகிறாங்க, நீ சீக்கிரம் போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் அக்கா வந்து பார்த்தா என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ பாஸ்க்கு வெக்கம்லாம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இவங்க ரிங்கை வந்து போட போகிறாங்க. அதுக்கப்புறமும் இவங்களுக்கு மனசு இது பண்ணலை. மறுபடியும் பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டு, இல்லை நான் போடலை, இதை போட்டால் இதை பார்க்கும்போதெல்லாம் உங்களை ஞாபகம் தான் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, என்ன ஏன் ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு இருக்க, என் ஞாபகம் வந்தால் என்ன உனக்கு, போட்டுக்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இல்லைங்க இப்போ நீங்கள் எனக்கு எப்படி வாங்கி கொடுத்தீங்க, என் மேலே உள்ள அன்பில் தானே வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணியிருக்கு, அப்போ வந்து உங்களுக்கு என்னை பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, சரி பரவாயில்ல நீங்கள் எனக்கு வாங்கி தந்துட்டீங்க, ஆனால் எனக்கு இது எப்போ உங்களை ரொம்ப பிடிக்குமோ, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நான் உங்கள் உங்களை எப்போ உங்களுக்கு புரியுதா, எக்ஸ்ட்ரீமாக எப்போ உங்களை எனக்கு பிடிக்க ஆரம்பிக்குதோ அப்போ நானாக எடுத்து என் கையில் போட்டுக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, விஜய்க்கு வந்து ஒரு சிரிப்பு தான் வருது. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க இதை வந்து போட்டுக்கிட்டே இருந்தால் எனக்கு வந்து சும்மா நீங்கள் ஏதோ வாங்கி கொடுத்துருக்கீங்க போட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ஏதோ அவர்கிட்ட காசு உங்கள்கிட்ட நிறையா இருக்குது, அதில் எனக்கு ஒரு கிஃப்ட்டு அந்த மாதிரி போயிடும். ஆனால் இது நான் எ எப்போ என் கையில் போடுறேனோ அப்போ வந்து நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, பரவாயில்ல அவன் மனசில் நம்ம இடம் பிடிச்சிட்டோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் அப்படி நினச்சிக்கிருவீங்கல்ல, இந்த கிஃப்ட்டு நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு வேல்யூவான ரீசன் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சரி பரவாயில்ல இதை நீ பேக்லேயே வச்சுக்கோ, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ போடு, அப்போ நான் நினச்சிக்கிறேன் உனக்கு வந்து என்னைய பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் நினச்சிக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் சரி அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸுங்கன்னு சொல்லிட்டு பேக்கில் வாங்கி வச்சிடுறாங்க. அந்த கொடைக்கானல் டூர் வந்து செம்மையாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக காவேரி விஜய் லைஃப்பில் இது வந்து ஒரு திருப்பு முனையாக தான் அமைய போகுது. ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிறதுக்கு இது செம்மையான ரீசனாகவும் இருக்க போகுது. ரெண்டு நாலு பேரும் சேர்ந்து சூப்பராக குமரனோட அம்மா வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. பார்ப்போமே இனி என்ன தான் நடக்க போகுதுன்னு.